தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியிலே துவக்க உரை ஆற்றுவதற்கு ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியினுடைய ஆன்லைன் பிரிவினுடைய பேராசிரியர் கண்ணியத்துக்கும் மதிப்புக்குரிய அன்பு சகோதரர் மௌலானா மௌலவி இஸ்ஹாக் அகமது பாக்கவி அவர்களை துவக்க உரையாற்ற அன்புடன் அழைக்கிறேன்.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: من عال جاريتين حتى تبلغا جاء يوم القيامة أنا وهو كهكذا فضم أصابعه، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழும் புகழ்ச்சியும் இறைவனான அல்லாஹு தாலாவிற்கே உரித்தானது. அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த சத்திய சுஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக இந்த ஒரு நல்ல நிகழ்ச்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய இந்த ஹாதியா நிஸ்வானுடைய தகுதிமிக்க நிர்வாக பெருமக்கள், முஹிப்பீன்கள், உலமாக்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், பட்டம் வாங்க அமர்ந்திருக்கக்கூடிய ஆலிமாக்கள் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினை கூறி என்னுடைய உரையை ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நிஸ்வான் மதரசாக்கள், நிஸ்வான் மதரசாக்களுடைய இந்த உருவாக்கங்கள் எல்லாம் ஒரு செய்தியை நமக்கு திரும்ப திரும்ப சொல்லிக் கொடுக்கும். கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உம்மத்திற்கு, இந்த உம்மத்தில் உள்ள பெண்மணிகளுக்கு வாங்கி தந்த ஒரு உரிமை கல்வி உரிமை. பொதுவாகவே பெண்கள் சார்ந்து அவர்களுடைய அவர்கள் மேல் உள்ள கண்ணோட்டத்தை பார்த்தோம் என்றால் இஸ்லாத்திற்கு முன்பாக, இஸ்லாத்திற்கு பின்பாக என்பதாக பிரிக்கலாம். இஸ்லாத்துக்கு முன்பாக பெண்கள் மீது உண்டான ஒரு கண்ணோட்டம் எப்படி இருக்கும் வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். சில நாடுகள், சில பாரம்பரியங்கள், சில கலாச்சாரங்கள் அடிப்படையில் அவர்கள் மீது உண்டான கண்ணோட்டங்கள் வேற வேறையா இருக்கும். உதாரணத்துக்கு ஒன்று என்று சொல்லலாம். நாம் எல்லாம் ரொம்ப வளர்ந்த நாடுகள், நல்ல முன்னேறிய நாடுகள் என்று சொல்லப்படக்கூடிய சைனா போன்ற நாடுகள் எல்லாம் அவர்களுடைய கலாச்சாரங்கள்ல பெண்கள் சார்ந்த பார்வை என்ன அப்படின்னா, பெண்கள் அவர்களுடைய கலாச்சாரத்துல பெண் என்பவள் ஒரு ஷைத்தானுடைய ஆன்மா, அவள் மூலமாக நல்லது நடக்கவே நடக்காது. ஜப்பான் போன்ற நாடுகள் எல்லாம் ஷைத்தா ஷைத்தான்ல தாண்டி அது ஒரு அசுத்த பிறப்பு, அவள் எல்லாம் வழிபாட்டுக்கு தகுதி இல்லாதவள் என்பதாக சொல்வார்கள். ஏ இந்தியாவிலும் கூட உடன்கட்டை ஏறுறதுன்ற ஒரு பழக்கம் இருக்கும். கணவன் இறந்து விட்டால் மனைவி அவனோடு சேர்ந்து சிதியில் ஏறிடணும். ஏன்னா கணவன் இறந்த பிறகு ஒரு பெண்ணுக்கான வாழ்வதற்கான உரிமை கிடையாது. அரபு தேசத்துடைய நிலைமைகளை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அவங்களுடைய நிலைமைகளை அல்லாஹ் படம் பிடித்து காட்டுகின்றான். வைதா புஷ்ரா அஹதுஹும் பில் உன்சா, ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னு ஒருத்தருக்கு சுப செய்தி சொல்லப்பட்டால் நல்ல வஜூஹு முஸ்வத்தன், அவருடைய முகம் அப்படியே கருத்து போயிடும். வஹுவ கதீம், அவருக்கு பெரிய கவலை ஏற்பட்டு அவருக்கு என்ன செய்யலாம், இப்படிப்பட்ட ஒரு அவமானம் ஏற்பட்டு விட்டதே என்பதாக நினைப்பார்கள். அல்லாஹ் சொல்றான், வ இதல் மௌஊதது சுஇலத் பி ஐயி தம்பின் குத்திலத், உயிரோடு புதைக்கப்பட்ட பெண்மணிகளிடத்தில் கேட்கப்படும், எந்த எதற்காக வேண்டி என்ன குற்றம் செய்தீர்கள் நீங்கள் புதைக்கப்பட்டிருக்கீங்க, பெண்ணாக பிறந்ததுதான் தவறா என்று அல்லாஹ் அதில் நெட்டி பொருட்டு அர்த்தால் கேட்கின்றான். கண்ணியமானவர்களே, கண்மணி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. சொர்க்கத்துக்கு பெண்களை புதைத்து ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தார்கள். சொர்க்கத்தையே அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களுடைய காலடிக்கு இறக்குமதி செஞ்சிட்டாங்க. அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத் என்பதாக ஸல்லல்லாஹு சொல்றாங்க. நாலு ஜாரியத்தை, ரெண்டு பெண் பிள்ளைகளை யார் வளர்க்கின்றார்களோ, சீராட்டுகின்றார்களோ, பாராட்டுகின்றார்களோ, ஹத்தா தபுலுஹா அவங்க வயசுக்கு வர்ற வரைக்கும் நல்லா சீராட்டி பாராட்டுறாங்களோ, நாளைக்கு மறுமையில் அவரும் நானும் இப்படி இருப்போம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டுகின்றார்கள். இந்த உலகிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி உரிமையை வாங்கி தந்தாங்க. வாழ்வுரிமை, வாழ்வுரிமையே இல்லாமல் இருந்த நிலைமை, வாழ்வுரிமையும் வாரிசு உரிமையிலிருந்தும் கல்வி உரிமையை அழகாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி தந்திருந்தார்கள். அதற்கான சாட்சியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு தனக்கு பிறகு விட்டு சென்றவர்கள் தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதும் ரொம்ப ஆழமான கல்வி அறிவோடு சார்ந்த கேள்விகளை கேட்பாங்க ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. ஸல்லல்லாஹு ஒரு தடவை சொன்னாங்க, மன் ஹூசிப உதிப, யார் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலா கேள்வி கேட்டுருவானோ அவனை அல்லாஹ் தஆலா அதாபு செஞ்சிடுவான், அவன் மாட்டிக்குவான். இப்போ உடனே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்களா, யா ரசூலல்லாஹ், ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யஸீரான் அல்லாஹ் சொல்றானே, அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வலது கையில பட்டோலை கொடுக்கப்பட்டவர்களுக்கு கேள்வி கணக்கு லேசுன்னு சொல்றான், ஆனா கேள்வி கணக்கு கேட்டா அதாபுன்னு சொல்லப்படுது என்பதாக சொல்லும் பொழுது அந்த கேள்வி கேட்கிறாங்க. உடனே ஆயிஷா அம்மா ஸல்லல்லாஹு சொன்னாங்க, இந்த லேசான கணக்குன்றது இன்னமாத ஆலிக்கல் ஆறது, சும்மா கணக்கு இருக்குன்னு காட்டுறது தான். யாரை அல்லாஹ் துருவ ஆரம்பித்து விடுகின்றானோ அவர் மாட்டிக்கொள்வார்.
என்பதாக இந்த தகவலை, இந்த ஒரு விளக்கத்தை ஆயிஷா அம்மா கேட்ட கேள்வியினால் இந்த உம்மத்துக்கு கிடைக்கிது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய வாழ்க்கை ஆச்சரியமானது. பதினெட்டு வயசுல அவங்க விதவையாகிறாங்க. ஏறக்குறைய எழுபத்தெட்டு வயசு வரைக்கும் அவங்க உயிரோட இருக்க ஹயாத்தா இருக்கிறாங்க. ஏறக்குறைய அரை நூற்றாண்டுக்கு மேலாக அறுபது ஆண்டு காலமாக அவர்கள் இந்த மார்க்க கல்வியை, மார்க்க பணியை கற்பித்து கொடுத்தார்கள் என்பது வரலாறு. இப்ப பெண்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கக்கூடிய பெரிய பாக்கியம் அவர்களுக்கான இந்த கல்வி உரிமையை அல்லாஹ் தந்திருக்கின்றான். ஹதீஸ் கலையிலும் கூட எடுத்துக்கிட்டோம்னா ஹதீஸ்ல ஹதீஸ்களுடைய ராவிகளுடைய வரிசைகள்ல இன்னென்ன நபர் இந்தந்த குணமுள்ளவர், இவர் பலமானவர், பலகீனமானவர், இவருக்கு இப்படிப்பட்ட இட்டு கட்டப்பட்டுச்சு, இப்படி இப்படின்னு சொல்லி ஒரு தராதரங்கள் அளவீடுகள் இருக்கும். ஆனால் எந்த ஹதீஸ்குடைய கலைகளிலும் அஸ்மாவு ரிஜால்கள்லையும் இது பெண்கள் அறிவித்த ரிவாயத், ஆண்கள் அறிவித்த ரிவாயத், பெண்கள் அறிவித்த ரிவாயத்தினால் இது இப்படி இப்படி இருக்கின்றதுலாம் எங்கேயுமே சொல்லப்படாது. ஏன்னா இல்மு பொறுத்த வரைக்கும் அதில் எல்லாரும் சமமானவர்கள் என்பதல்ல. சில நேரங்கள் ஆண்களை காட்டிலும் பெண்கள் மேலானவர்களாகவும் ஆகிவிடுகின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்னவர்களோட இப்ப இருக்கிற உலகத்தில் இருக்க ஆண்கள்லாம் உயர்ந்தவர்களாக ஆகிவிட முடியுமா? அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருமையான ஒரு உரிமையை, வாய்ப்பை நம்முடைய பெண்மணிகளுக்கு தந்திருக்கின்றான் என்ற வெளிப்பாடுதான் இந்த நிஸ்வான் மதரசாக்கள். இன்னைக்கு வாங்கக்கூடிய பட்டம் வாங்கக்கூடிய ஆலிமாக்களுக்கு நாம் சொல்லுவோம், அவர்களுடைய கல்வி கற்ற கல்வியின் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய கடமை நமக்கு இருக்கின்றது. அதே போல் இந்த கல்வியை பாருலகிலும் பரப்பக்கூடிய பொறுப்புகளும் நமக்கு இருக்கின்றது. பெண்களுக்கான கல்வி என்பது ஒரு பரம்பரைக்கான கல்வி என்பதாக நமக்கு சொல்லி காட்டப்பட்டுள்ளது. அதன் பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோருக்கும் அவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.